இப்ப நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிட்டு இருந்தீங்க. இஸ்லாம் பத்தி சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு விளங்கி இருக்குல்ல?
ஆ இன்னைக்கு தான் அதையே நான் படிச்சுட்டு இருந்தேன், அதே மாதிரி நீங்களும் சொன்னீங்க.
சரி, ஓகே. உங்க அம்மாவும் இஸ்லாத்தை தழுவி இருக்காங்களோ? சரி, உங்க அம்மா இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்க. இப்ப வந்து அவங்களுடைய தாய் எப்படி இஸ்லாத்தை தழுவினாங்களோ அந்த மாதிரி நம்மளும் இது சரியான மார்க்கன்றதை விளங்கி தான் வந்திருக்கிறாங்க. சரியா? உங்களை யாரும் வந்து நிர்பந்தப்படுத்தி நீ மாறி இருங்கன்னு சொன்னாங்களா? அதெல்லாம் இல்லை. இல்ல, நீங்க எல்லாம் விருப்பப்பட்டு தான் வர்றீங்க. சரி, ஓகே. இஸ்லாத்தினுடைய அடிப்படையை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு அடிப்படை தான். அதாவது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை நம்புறது, இது ஒண்ணு. முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதரா இருக்காங்கன்னு நம்புறது ரெண்டு. இந்த ரெண்டையும் முழுமையா நம்புறீங்களா?
நம்புறேன்.
நம்புறீங்க. சரி, இப்ப நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க.
ம்.
இதை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க முஸ்லீம் ஆயிருவீங்க, அவ்வளவுதான். சரியா?
ம்.
இப்ப நான் சொல்றேன், அப்படியே சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதனுடைய பொருள் என்னன்னா அதை அப்படியே சொல்லுங்க. வணக்கத்திற்குரியவன்
வண வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். முகமது நபி அவர்கள் இறைவனுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று
முகமது நபி அவர்கள் இறைவனுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கிற இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
நான் சாட்சி கூறுகிறேன். அதான் நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க இப்ப. சரியா? சரி சரி, கைதட்டாங்க. சரி, இப்ப இவங்க பேரு எதுவும் செலக்ட் பண்ணிருக்கீங்களா? பேரு வந்து எப்படி அவங்க அவங்க அம்மா பேர் என்ன செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஓகே, சரி. அதாவது இவங்களுக்கு வந்து அவங்க அம்மாவே பேரை செலக்ட் பண்ணிருக்கிறாங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். சரி, ஓகே.